ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினஞ்சு, ஆல் போர்டு அஞ்சு, ஏ போர்டு ஏழு, பி போர்டு ஒன்று, சி போர்டு அஞ்சு, ஏசி எழுபத்தஞ்சு, பாக்ஸு எழுபத்தஞ்சு கொடுத்தேன், அறுபத்தஞ்சு கொடுத்தேன், ஆனால் பதினஞ்சு கொடுக்கல. இந்த வீடியோ டைமண்ட்ஸ் மெம்பர் மட்டும்தான் பார்க்க முடியும். சரி, போஸ்ட் கொடுத்துருந்தேன். டைமண்ட் மெம்பருக்கும் நான் வீடியோ கொடுக்கல, டைம் இல்லாதனால போஸ்ட் மட்டும் கொடுத்தேன். அஞ்சு ஆறு இருபத்தஞ்சி கேஎன் காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி எழுபத்தஞ்சு Mr Thozha our channel. A board பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு, பி போர்டு ஏழு நாலு, சி போர்டு எட்டு ஜீரோ. ஆல் போர்டு எட்டு அஞ்சு. ஐயாறு செட்டு டூ டிஜிட் எண்பத்தஞ்சு ஐம்பத்தி எட்டு ஐம்பது ஜீரோ அஞ்சு எண்பது ஜீரோ எட்டு. Single board two digit A B C ஐநூற்றி எழுபது எழுபத்தெட்டு நாற்பது நாற்பத்தெட்டு அறுநூற்றி எழுபது எழுபத்தெட்டு நாற்பது நாற்பத்தெட்டு. இது ஸ்பெஷல் நம்பர். டி போர்டில் நாலு அல்லது ஒன்று. பதினஞ்சு நாற்பத்தெட்டு. இந்த அஞ்சு ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்குது. பிசி மேட்ச் பண்ணிக்கோங்க.